சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம் ததைக போகைர் பகுபிः சகானு புபூஷயா தத் பஜனம் ஜனானாம் மகாபலம் தத்ர ச பக்தி யோகம் ஹேதும் கிரமம் சோபதிதேச தஸ்ய. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் முதல் பத்து, இரண்டாம் திருவாய்மொழி பதிகம் வீடுமின் முற்றவும் பதிகத்தின் ரொம்ப முக்கியமான பாசுரம் பத்தாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்போ காட்சி என்னன்னா, திருநெல்வேலி கருகே தாமிரபரணி நதிக்கரை ஆழ்வார் திருநகரி திருப்புளியாழ்வார் என்னும் புளியமரம், புளியமரத்தடியிலே நம்மாழ்வார் எழுந்தருளி நாம எல்லோரும் பக்தி யோகத்துல ஈடுபட வேண்டும்னு உபதேசம் பண்ணி கிட்டத்தட்ட உபதேசத்தையே பூர்த்தி பண்ணிட்டார். ஏன்னா நீங்கள் எப்போ பகவான்கிட்ட சரணடைகிறீர்களோ தடைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகிவிடும். அதுக்கப்புறம் பகவான் என்னைக்கு மோட்சம் கொடுக்க போறான்னு அந்த நாளை சந்தோஷமாக எதிர்பார்த்து காத்திருங்கள், எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லிட்டார். நாம கேட்டோம், எல்லாம் சொல்லிட்டேன் சுவாமி, பெருமாள் யாருங்கிறத சொல்லவே இல்லையே. ஏன்னா பெருமாள் பெருமாள்னு அடியேன் உங்களுக்கு அடையாளத்துக்காக சொல்கிறேன், ஸ்ரீமன் நாராயணன் அடியேன் சொன்னேன். இதுவரை திருவாய்மொழியில இருபது எபிசோட் நீங்களும் பார்த்திருக்கீங்க. எங்கேயாவது பெருமாளோட பேர் வந்துதா? உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவன் அவன், சுடரடு துயரரு சுடரடி தொழுதெழன் மனனே. இங்கேயும் பாருங்க, வீடுமின் முற்றவும் வீடு செய்து உம்முயிர் வீடுடையானிடை வீடு செய்மினே. அதிகபட்சம் இறைவன் நார், பரபரன் நார், அதுக்கு மேல அவர் யாருன்னு சொல்லலையே அப்படின்னு நாம கேட்டோம். நம்மாழ்வார் சொன்னார், நீங்க கேட்கட்டும்னு தான் காத்துட்டு இருந்தேன். ஏன்னா நான் பாட்டுக்கு நேரடியா நாராயணன்னு சொன்னா இவர் இப்படித்தான் நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு இருப்பார்னு சொல்லி நீங்கள் என்னை கண்டுகொள்ளாமல் சென்று விடுவீர்கள். அப்போ முதல்ல இறைவன்கிட்ட ஈடுபடுங்கள் ஈடுபடுங்கள்னு அழைத்து பக்குவப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இறைவனை இன்னார் என்று அடையாளம் காட்ட வேண்டும். அதனால இந்த பத்தாவது பாசுரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாசுரம். இதுவரை இறைவன் இறைவன் என்று சொல்லிக் கொண்டு வந்தேனே, அந்த இறைவன் யார் என்பதை அவன் திருநாமத்தை, அதுவும் முக்கியமா நாராயணன் என்ற திருநாமத்தை சொல்லி அந்த இறைவனை அடையாளம் காட்டுகிறார் நம்மாழ்வார். அதுதான் பத்தாவது பாசுரம். அப்போ முதல் பாட்டிலேருந்து இந்த பதிகத்துல பக்தி செய்யுங்கள் பக்தி செய்யுங்கள்னு சொன்னேனே, இறைவனை வணங்குங்கள் இறைவனை வணங்குங்கள்னு சொன்னேனே, யாரை குறித்து பக்தி செய்யணும், அந்த இறைவன் யார் சொல்வதுதான் இந்த பத்தாவது பாசுரம். வாருங்கள் அனுபவிப்போம். எண் பெருக்கு அந்நலத்து ஒன் பொருள் ஈரில வண்புகழ் நாரணன் திண்கழல் சேரே. எண் பெருக்கு அந்நலத்து ஒன் பொருள் ஈரில வண்புகழ் நாரணன் திண்கழல் சேரே. இப்ப நம்மாழ்வார் நமக்கு சொல்றார், நாராயணன் தான் அந்த இறைவன். அந்த நாராயணன்கிறவன் எப்படிப்பட்டவன்னா, எண் பெருக்கு அந்நலத்து ஒன் பொருள் ஈரில, எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் ஆதாரமாக இருப்பவன், உலகில் உள்ள எல்லா உயிர்களாகிய ஜீவாத்மாக்களையும் தன் சொத்தாக கொண்டிருப்பவன் அந்த நாராயணன். அதனால முதல்ல ஜீவாத்மாவை விளக்குறார். சொத்தை சொல்லிட்டு தான் தலைவன் சுவாமியை சொல்லணுமா? ஏன்னா ஒரு பெரிய பணக்காரர் இருக்காருன்னா முதல்ல என்ன சொல்லுவாங்களா, சார் அவருக்கு இந்த ஊர்ல இவ்வளவு வேலி நிலம் இருக்கு, அங்க இவ்வளவு ஃபேக்டரி இருக்கு, இங்க இவ்வளவு கார் இருக்கு, இவ்வளவு பங்களா இருக்கு, இத்தனையும் உடையவர் யார் தெரியுமா? His name is so and so. அது போல பெருமாளுடைய சொத்து எப்படிப்பட்டது தெரியுமா? ஜீவாத்மாக்கள் அத்தனை பேரையும் தன் சொத்தா வச்சிருக்கார். அந்த ஜீவாத்மாக்கள் எப்படிப்பட்டவர்கள், சொத்து எப்படிப்பட்டது தெரியுமா? எண் பெருக்கு, எண்ணி முடிக்க முடியாத இன்ஃபினிட்டி என்று அளவில் அடங்காதது ஜீவாத்மாக்கள். இந்த உலகத்துல எவ்வளவு ஜீவாத்மாக்கள் இருக்கிறார்கள் என்பதை எண்ண முடியாது. அதைத்தான் எண் பெருக்குன்னார். எண் பெருக்குன்னா எண்ணிக்கை பெருகிண்டே போகுமா. நீங்க ஜீவாத்மாவை எண்றேன்னு ஆரம்பிச்சா எண் பெருக்கு, எண்ணிக்கை பெருகிண்டே போகுமே ஒழிய அந்த எண்ணிக்கைக்கு ஒரு முடிவு கிடையாது. அதைத்தான் இன்ஃபினிட்டின்னு சொல்றோம். அதனால அளவில் அடங்காத, ஒரு எண்ணிக்கைக்குள் அடங்காதன்னு அர்த்தம். அப்ப எண் பெருக்குன்னா எண்ணிக்கை பெருகிண்டே போகும், ஆனா எண்ணிக்கை முடியாது. ஸோ இன்ஃபினிட்டின்னு அர்த்தம் எண் பெருக்கு. அந்த ஜீவாத்மாக்கள் எப்படிப்பட்டவர்கள்னா அந்நலத்து, அந்த நலத்தை உடையவர்கள். இந்த இடத்துல நலம் என்றால் ஞானம்னு அர்த்தம். அந்நலம்னா எல்லாவற்றையும் அறியக்கூடிய ஞானம் கொண்டவர்கள் ஜீவாத்மாக்கள். ஏன்னா ஒரு டேபிளோ சேரோ இருக்குன்னா அதுக்கு தன்னையும் தெரியாது, மற்றவாளையும் தெரியாது. ஆனா ஜீவாத்மா என்பது தன்னையும் அறிந்து கொள்ளக்கூடியது, மற்றவர்களையும் அறிந்து கொள்ளக்கூடியது, எல்லாவற்றையும் அறிதல் என்ற ஞானம் கொண்டது ஜீவாத்மா. அதனால அந்நலத்து, ஞானம் என்ற நலம், ஞானம் என்ற குணத்தை உடையது. அப்புறம் ஒன் பொருள்னு சொல்லியிருக்கார். ஒன் பொருள்னா என்னன்னா ஒண்மை பிளஸ் பொருள் ஒன் பொருள். ஒண்மை அப்படின்னா ஒளி, ஞான ஒளின்னு அர்த்தம். அந்த ஜீவாத்மாவே ஞானமாக இருக்குமா. ஜீவாத்மாவுக்கு ஞானம் உண்டு, அந்த ஞானத்தை கொண்டு மத்ததையெல்லாம் அறிந்து கொள்ளும். அது ஜீவாத்மாவுடைய ஞானம். அந்த ஜீவாத்மா எப்படி சார் இருக்கும்னா அதுவும் ஞானமே வடிவெடுத்ததாக இருக்கும். அப்ப தானே கான்சியஸா இருக்கும், கான்சியன்ஸா கான்சியஸா இருக்கும். அதே சமயம் காக்னிசிங் எபிலிட்டி, மத்தது என்னங்கிற தெரிஞ்சுக்கிற சக்தியும் இருக்கும். அப்போ கான்சியஸ்னஸ்னா நான் இருக்கிறேன் என்ற அறிவு வடிவமாக இருப்பது. காக்னைசிங் எபிலிட்டினா மத்ததையெல்லாம் தெரிந்து கொள்வது. அப்போ ஒன் பொருள்னா ஞான ஒளி கொண்ட பொருளாக தானே ஞான ஒளியாக இருப்பது. அந்நலத்துன்னா அந்த ஞானமான ஜீவாத்மாவுக்கு மத்ததையெல்லாம் அறியக்கூடிய தன்மை இருக்கு. இன்னும் புரியலையே? சிம்பிள் உதாரணம். ஒரு வீட்டுல ஒருத்தர் என்ன பண்ணார், தங்கச்சிலை வாங்கி கொண்டு வந்து வீட்டுல வச்சாராம். இந்த தங்கச்சிலைக்கு ஆபரணம் போடணும்னு நினைச்சார். தங்க ஆபரணமே போட்டார். அப்ப சிலை எதனால் ஆனது? தங்கத்தால் ஆனது. அதற்கு ஆபரணமும் தங்கத்தால் ஆனது. அது போலத்தான் ஜீவாத்மா ஞானத்தால் ஆனது. அதுக்கு ஆபரணம் போல எல்லாவற்றையும் அறியும் ஞானமும் இருக்கு. அப்ப தங்கச் சிலைக்கு தங்கமே ஆபரணம், ஞானமே வடிவெடுத்த ஜீவாத்மாவுக்கு எல்லாவற்றையும் அறியும் ஞானமே நலமாக இருக்கிறது. அப்ப எண் பெருக்கு, எண்ணிக்கை பெருகிண்டே போறது, அளவில் அடங்காது.
அந்நலத்து எல்லாத்தையும் அறியக்கூடிய அறிவு, காக்னைசிங் எபிலிட்டியும் இருக்கு. ஒன் பொருள் தானே கான்சியஸாக ஞானமே வடிவெடுத்ததாகவும் இருக்கு. இந்த ஜீவாத்மா எப்படின்னா பொருள். பொருள்னா என்ன? ஒன் பொருள்னு பார்த்தோம் இல்லையா? ஒன்னா உண்மை, ஞான ஒளி. பொருள்னு ஏன் சொன்னார்னா, பொருள்னா ப்ராப்பர்ட்டின்னு அர்த்தம், சொத்துன்னு அர்த்தம். சொல்றோம் இல்லையா, இது என்னுடைய பொருள் சொல்றோமா? அப்ப இது பொருள்னா இதெல்லாம் பெருமாளுடைய பொருள், பெருமாளுடைய சொத்து, பெருமாளுடைய ப்ராப்பர்ட்டி. அந்த ஜீவாத்மாக்கள் எப்படிப்பட்ட ப்ராப்பர்ட்டினா ஈரில, ஈறு பிளஸ் இல ஈரில. ஈறுனா அழிவு, முடிவுன்னு அர்த்தம். ஈறு இலைன்னா ஜீவாத்மாக்களுக்கு அழிவே கிடையாது. ஜீவாத்மாக்கள் நித்தியமானவர்கள், எந்த நிலையிலும் ஜீவாத்மாக்கள் அழிய மாட்டார்கள். மோட்சம் போனாலும் ஜீவாத்மான்னு தனியா இருந்துதான் பகவான் அனுபவிப்பாரே ஒழிய ஜீவாத்மா அழிஞ்சு போயிட மாட்டார். அப்புறம் மோட்சத்துல ஜீவாத்மா அழிவாருன்னா அப்புறம் நான் ஏன் மோட்சம் போகணும்னு கேட்டுருவோம் இல்லையா? யாராவது தானே அழிந்து போவதை விரும்புவார்களா? ஆகையினால ஜீவாத்மாவுக்கு அழிவு கிடையாது. அப்போ மற்றவர்கள் சொத்தெல்லாம் அழியும் சொத்து, பெருமாளுடைய சொத்து அழியாத சொத்து. அதனாலதான் ஈறு இலை. அப்போ பாருங்க, சொத்தே இவ்வளவு பெருசா இருக்குன்னா அப்போ அந்த சொத்தை உடைய ப்ரொப்ரைட்டர் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பார். அப்போ ப்ராப்பர்ட்டி எப்படின்னா எண் பெருக்கு, அது எண்ணிக்கையிலையும் அடங்காது. அந்நலத்து ஞானமுள்ள ப்ராப்பர்ட்டி. இந்த உலகத்துல யாராவது ஞானமுள்ள ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்களா? நம்முடைய ப்ராப்பர்ட்டி எதுக்குமே ஞானம் கிடையாது. அதனாலதான் அது நம்ம ப்ராப்பர்ட்டியா இருக்கு. அதுக்கு ஞானம் இருந்தா நமக்கு ப்ராப்பர்ட்டியா இருக்காது. ஆனா அந்நலத்து எல்லாவற்றையும் அறியும் ஞானம் கொண்ட ஜீவாத்மாவை தன் ப்ராப்பர்ட்டியா வச்சிருக்கார். ஒன் பொருள், அதுவே ஞான ஒளி வீசக்கூடிய பெருமாளுக்கு பொருளா ப்ராப்பர்ட்டியா இருக்கு. ஈறு இல, அந்த ப்ராப்பர்ட்டி குறையவும் குறையாது, அழியவும் அழியாது. அந்த ஜீவாத்மாக்கள் அத்தனை பேரும் நித்தியமாக இருப்பார்கள். அவங்க வைகுண்டத்துல போய் முக்தாத்மாவா இருக்காளா அல்லது இங்கே பத்தாத்மாவா சம்சாரத்துல இருக்காளாங்கிறது மாறுபடுமே ஒழிய அதன் எண்ணிக்கை என்பது அளவில் அடங்காது. அவர்களுக்கு அழிவு என்பதும் கிடையாது. இத்தனையும் தன் சொத்தாக கொண்ட பெருமாள் யாருன்னா, இந்த ஈரிலங்கிறத அடுத்த வரியோடையும் ஒரு முறை சேர்த்துக்கணும். ஈரிலங் பாட்டுல ஒரு முறை தான் இருக்கு, அர்த்தத்துல இருமுறை. அந்த பெருமாள் யாருன்னா ஈரிலவன் புகழ் நாரணன். அந்த பெருமாள் யாருன்னா அவன் தான் நாரணன். நாராயணன் என்பதை தமிழிலே நாரணன் என்று குறிப்பிடுகிறார் ஆழ்வார். அவன் எப்படிப்பட்ட நாரணன்னா வன் புகழ் நாரணன், நல்ல வளமான புகழ் உடைய நாராயணன். அது எப்படிப்பட்ட வளமான புகழ்னா ஈரில வன் புகழ் நாரணன். ஈறு இலைன்னா முடிவில்லாத, எப்படி ஜீவாத்மாக்களுக்கு அழிவில்லைன்னு சொன்னோமோ பெருமாளுடைய மங்கள குணங்களுக்கும் அழிவில்லை. பெருமாள்கிட்ட அந்த குணங்கள் எல்லாம் சுவாபாவிகமா இயற்கையா இருந்துட்டே இருக்கும். பெருமாளுடைய குணங்கள்ங்கிறது என்னைக்குமே அழியாது. அதனால ஜீவாத்மாக்கள் அழியாதது போல. அதனாலதான் ஆழ்வார் என்ன பண்ணார், ஈரில ரெண்டு முறை போடல, ஒரே ஒரு முறை போட்டார். ஏன்னா அது உவமை. ஜீவாத்மாக்கள் எப்படி ஈரில அழிவில்லாததாக இருக்கோ அது போலத்தான் வன்புகழ் பகவானுடைய குணங்களும் அழியாமல் இருக்கும். அப்ப ஈரில அழியாது இருக்கக்கூடிய வன்புகழ், இந்த இடத்துல புகழ்ங்கிறது பகவானுடைய குணங்களை குறிக்கிறது. வன்புகழ்னா வன்மை உள்ள புகழ், வளமான புகழ். பெருமாளுக்கு வளமே எது, சொத்தே எதுனா ஜீவாத்மாக்களும் அவர் சொத்து தான். அதை விட பெரிய சொத்து எதுனா அவருடைய கல்யாண குணங்கள், மங்கள குணங்கள் தான் பெருமாளோட சொத்து. ஏன்னா அந்த குணங்கள் இருந்தா தானே நம்மளெல்லாம் காப்பாற்ற முடியும். அவருக்கு கருணை, பொறுமை, நம் மீதான அன்பு, அவருக்கு சுவாமித்துவம், ஞானம், சக்தி, பலம் இதெல்லாம் இருந்தா நம்மளை காப்பாத்துவார். ஒரு குணமுமே இல்லைன்னா அப்புறம் அவருக்கு அது என்ன வளம்? அதனால வன்புகழ், அவருடைய கல்யாண குணங்கள், மங்கள குணங்கள் அவை வளமாக இருக்கின்றன, பரவியதாக இருக்கின்றன. அந்த வன்புகழ் கல்யாண குணங்களை கொண்டிருக்கிறானே அவனுக்கு நாராயணன்னு திருநாமம். ஏன் அவனை லேட்டா சொன்னேன்னா, நாரங்களாகிய ஜீவாத்மாக்களை முதல்ல புரிஞ்சுக்கோங்க ஒன்னார் நம்மாழ்வார். ஏன்னா நாராயணனை புரிஞ்சுக்கணும்னா முதல்ல நாரத்தை புரிஞ்சுக்கணுமா. சம்ஸ்கிருதத்துல ரம் என்றால் அழியக்கூடியதுன்னு அர்த்தம், நாரம்னா அழியாதுன்னு அர்த்தம். அழியாது இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள், நீங்க நான் எல்லா ஜீவாத்மாக்களும் இருக்கோம் பாருங்க, நமக்கு நாரம்னு பேரு. அயனம்னு சொன்னா இவர்களுக்கு ஆதாரமாக இருப்பவன் அர்த்தம். அப்ப நாரங்களாகிய ஜீவாத்மாக்களுக்கு அயனம் ஆதாரமாக எந்த ஒரு பகவான் இருக்கானோ நாரங்களுக்கு அயனமாக இருப்பவன் நாராயணன் அழைக்கப்படுகிறான். அவன் எப்படிப்பட்டவன்? ஈரில வன்புகழ் நாரணன். ஈரில என்றும் அழியாது இருக்கக்கூடிய வன்புகழ், எல்லை இல்லாத எம்பெருமானார் சாதிக்கிறார். இதெல்லாம் ராமானுஜருடைய அனுகிரகத்தால் தானே புரிஞ்சுக்க முடியும். சுவாபாவிக அனவதிக அதிசய அசங்கேய கல்யாண குணகணௌக மகார்ணவா. தனக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய அழிவே இல்லாத ஒப்பற்றதான எண்ணிலடங்காத பல பல மங்கள குண கூட்டங்களின் கடலாக இருக்கிறான் பகவான். ஈரில முடிவில்லாத வன்புகழ் வளமை மிக்க ஒப்பற்றதான புகழாகிய மங்கள குணங்களோடு கூடிய நாரணன், அந்த நாராயணன் இருக்கானே அவன் தான் நான் சொன்ன பகவான். வாருங்கள், அவன் திருவடிகளை பற்றுங்கள். அவன் திருவடி எப்படிப்பட்டதுன்னா திண்கழல் வன்புகழ் நாரணன் திண்கழல் சேரே. அந்த பெருமாளுடைய திருவடிகளை பற்றுங்கள். கழல் அப்படின்னா திருவடின்னு அர்த்தம். திண்கழல்னா திண்மை உடைய திருவடி. திண்மைனா உறுதி. அந்த திருவடியில யார் வந்து விழுந்தாலோ அவளை என்னைக்குமே அந்த திருவடி கைவிடாது. அதனால அடியார்களை கைவிடாத திருவடி. இத சுவாமி பிள்ளைலோகாச்சாரியார் விளக்கிறார். பிராட்டியும் அவனும் கைவிட்டாலும் திருவடிகள் விடா திண்கழலாய் சேரும்னார். ஒருவேளை பெருமாளும் தாயாரும் நம்மளை கைவிடணும்னு முடிவு பண்ணா கூட பெருமாளுடைய திருவடி கைவிடாதான். அதுக்குத்தான் உறுதியான திருவடி திண்கழல்னு பேரு. எக்காலத்திலும் நம்மை கைவிடாது. அந்த திண்கழல் சேரே, போய் சேர்ந்துக்கோங்க, பிடிச்சுக்கோங்க. அதனால இப்ப தெய்வத்தையும் காட்டி கொடுத்துட்டேன். இதுவரை பொதுவாக இறைவனை அடிபணியுங்கள், இறைவனை அடிபணியுங்கள்னு சொன்னேன். அர்த்தம் சொன்னவர் அதுக்கு பெருமாள்னு நாம சொன்னாலும் கூட ஆழ்வார் பொதுவா இறைவன். இப்ப இந்த பாட்டுலதான் அந்த இறைவன் யார் என்பதை அவன் எல்லா தன்மைகளோடும் காட்டி கொடுத்து, வாருங்கள் அந்த நாராயணன் திருவடிகளை அடிபணியுங்கள். திண்கழல் சேரே, திண்மையான உறுதியான அந்த நாராயணனோட திருவடிகள், அதை புடிச்சுக்கோங்கன்ட்டார். அப்ப பகவான் எப்படிப்பட்டவன்? ஜீவாத்மாக்களை சொத்தாக கொண்டவன். அந்த ஜீவாத்மாக்கள் எப்படிப்பட்டவை? எண்ணிக்கையில் அடங்காததாக, எண்ணிக்கை பெருகிக் கொண்டே போகும்படி ஞானம் நிறைந்தவைகளாக, ஞானமே வடிவெடுத்தவர்களாக, பெருமாளுக்கு சொத்தாக அழிவில்லாததாக இருக்கின்றன. அந்த ஜீவாத்மாக்களின் தலைவனான பகவான் எப்படி இருக்கான்னா, அவனும் அழிவில்லாத வளம் மிக்க மங்கள குணங்களோடு கூடியவனாக நாராயணன்னு பெயர் பெற்று, நாரங்கள்னு ஜீவாத்மாவை சொல்றோம்னா அந்த நாரங்களாகிய ஜீவாத்மாவுக்கெல்லாம் அயனமாக நாராயணனாக இருக்கிறான். அந்த நாராயணனுடைய திண்கழல், உறுதியான திருவடிகள். வாங்கோ எல்லாரும் அந்த திருவடிகளை பற்றி கொள்வோம். அந்த திருவடிகள் நம்மை காக்கும். நாராயணனும் தாயாரும் காக்கிறாளோ இல்லையோ, திண்கழல் அந்த உறுதியான திருவடி. சொல்றாளே, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு. இந்த அடி திருவடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ முடியாது, வாங்கோ பிடிச்சுக்கோங்கோன்னு சொல்லிட்டார் நம்மாழ்வார். இந்த பாசுரம் அப்படியே எட்டெழுத்து மந்திரத்தின் சாரம். நம்ம அஷ்டாட்சரம் எட்டெழுத்து மந்திரம்னு சொல்றோம் இல்லையா, அந்த எட்டெழுத்து மந்திரத்தின் சாரமாக இருப்பது இந்த பாசுரம். ஏன்னா கூரத்தாழ்வானை பற்றி நீங்கள் அறிவீர்கள். ராமானுஜருடைய சிஷ்யர் கூரத்தாழ்வான். அவரிடம் அவருடைய திருக்குமாரர் பராசர பட்டரும் வேதவியாச பட்டரும், கூரத்தாழ்வானுடைய ரெண்டு மகன்கள், தந்தையான கூரத்தாழ்வான்ட்ட திருவாய்மொழி காலக்ஷேபம் கேட்டு வருகிறார்கள். அப்போ இந்த பாசுரம் வந்தது. இந்த பாசுரம் வந்ததும் கூரத்தாழ்வான் அந்த பராசர பட்டர் வேதவியாச பட்டர்கிட்ட சொன்னாராம், இது வந்து எட்டெழுத்து மந்திரத்தின் பொருள், இதை உங்க ஆச்சாரியன் எம்பார்த்த போய் கேட்டுக்கோங்கன்னார். ஏன்னா பராசர பட்டருக்கும் வேதவியாச பட்டருக்கும் பஞ்சசம்ஸ்காரம் செய்து வைத்த ஆச்சாரியன் யாருன்னா ராமானுஜருடைய இன்னொரு சிஷ்யரான எம்பார், அவர் தான் ஆச்சாரியன். இப்ப திருவாய்மொழி தகப்பனார் கூரத்தாழ்வான் சொல்றார். அவர் சொன்னாராம், இது எட்டெழுத்து மந்திரத்தின் பொருள், அதனால இதை ஆச்சாரியன் மூலமா கேட்டுக்கிறது தான் நல்லது, உங்க ஆச்சாரியன்ட்ட போங்கன்னாராம். அதனால இருவரும் உடனே போய் கேட்டுடுவோம், ஏன்னா இந்த நல்ல விஷயத்தெல்லாம் தாமதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கிடுகிடுன்னு ஆச்சாரியன் எம்பார்த்த கேட்பதற்காக புறப்பட்டார்களாம். வெளியில போனதும் திடீர்னு கூரத்தாழ்வான் திரும்ப கூப்பிட்டாராம், இங்க வாங்கோ, மின்னின் நிலையில மண்ணுயிராக்கைகள்னு ஆழ்வார் இதே பதிகத்துலதான் பாடியிருக்கார், மின்னல் போல உயிர் எப்ப வேணா போகும்னு, பரவாயில்ல சீக்கிரமா நானே சொல்லி கொடுத்துடுறேன்னு. அதுக்கப்புறம் கூரத்தாழ்வான் ராமானுஜரை தியானித்து கொண்டு இந்த பாசுரத்துல எட்டெழுத்து மந்திரத்தின் பொருள் எப்படி இருக்கிறது என்பதை தம்முடைய மகன்களுக்கு உபதேசித்தார். இது அப்படியே நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல காட்டியிருக்கார். கூரத்தாழ்வான் காட்டின அர்த்தம் என்னன்னா, நம்ம எட்டெழுத்து மந்திரத்தை மூணு பகுதியா பிரிச்சுப்போம். முதல்ல ஆவுமா என்று வரக்கூடிய ஓம்காரமாகிய பிரணவம், அதுக்கப்புறம் நமோ என்று வடிவம் கொண்ட நமஹா, அதுக்கப்புறம் நாராயணாய. அப்ப பிரணவம், நமஹா, நாராயணாய மூன்று பகுதிகள் இருக்கு. அதுல முதல்ல பிரணவம் என்ன சொல்றதுன்னா, அதுல மா என்ற எழுத்து தான் ஜீவாத்மாவை குறிக்கும். மானா ஞானம்னு அர்த்தம். ஜீவாத்மா ஞானம் கொண்டது, அதுதான் பிரணவத்தினுடைய பொருள் ஆஸ் it is. இதுல இன்னும் பல ஆழ்ந்த அர்த்தம் இருக்கு, அதை அவாவா ஆச்சாரியன்ட்ட கேட்டுக்கணும். கூரத்தாழ்வானே ஆச்சாரியன்ட்ட போய் கேட்டுக்கோங்கிறார், அப்புறம் நாமெல்லாம் ஏமாத்துறோம். அதனால ஆழ்பொருள் அப்புறம் பேசிக்கா அந்த எட்டெழுத்து மந்திரத்துல பிரணவம் என்ன சொல்றதுன்னா, ஜீவாத்மாவுக்கு ஞானம் உண்டு, பகவானுக்கு தொண்டன் என்ற ஞானத்தோடு கூடியவன் ஜீவாத்மா. அதைத்தான் எண் பெருக்கு அந்நலத்து, ஓம்காரம் ஜீவாத்மாவுக்கு ஞானம் உண்டு, எண் பெருக்கு அந்நலத்து.
அடுத்து நமகான் இருக்கா, அந்த நமகான்னா என்ன அர்த்தம்னா, மகான்னா எனக்கே உரியவன் அர்த்தம். ந மகான்னா அடியேன் எனக்குரியவன் அல்லேன், நான் பகவானுடைய சொத்து, பகவானுக்கே உரியவன். அதைத்தான் ஒன் பொருள் ஈரில, பகவானுக்கு பொருளா ஒளி வீசக்கூடிய ப்ராப்பர்ட்டியா, அழியாத ப்ராப்பர்ட்டியா. ந மகா, I am not my own property, பகவானுடைய ப்ராப்பர்ட்டி, ஒன் பொருள் ஈரில. அப்ப நான் என்ன பண்ணணும்? பகவான் திருவடிகளுக்கே கைங்கரியம் பண்ணணும். நாராயணாய, நாராயணனுக்கே கைங்கரியம் பண்ணணும். வண்புகழ் நாரணன் திண்கழல் சேரே. அப்போ ஓம்காரத்தின் அர்த்தம் எண்பெருக்கு அன்னலத்து, நமகாவோட அர்த்தம் ஒன்பொருள் ஈரில, நாராயணாயவோட அர்த்தம் வண்புகழ் நாரணன் திண்கழல் சேரே. அதனால ஞானம் உள்ளவர்கள் ஜீவாத்மாக்கள். அது எப்படிப்பட்ட ஞானம்னா பகவானுக்கு அடிமைங்கிற ஞானம் ஓம்காரம் காட்டி கொடுத்து. நாம பகவானுடைய சொத்து நமஹா ஒன்பொருள் ஈரில. அதுக்கப்புறம் நாம அவனுக்கே தான் கைங்கரியம் பண்ணணும். நாராயணாய வண்புகழ் நாரணன் திண்கழல் சேரே என்று எட்டெழுத்து மந்திரத்தின் சாரம்தான் இந்த பாசுரம். இதற்கு மகாவித்வான் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம் அசங்கிய தத் சுபகுண ஸ்வப்பிரகாச ஸ்திராத்மனஹ சுகுணானாம் நிதேர் நாராயணஸ்யைஹி திருடம் பதம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம் He is the abode of infinite souls endowed with consciousness and sentience. He is the abode of auspicious attributes. Catch hold of the strong lotus feet of Lord Narayana என்பது ஆங்கில வடிவம். பத்து பாசுரங்கள் அனுபவிச்சிட்டோமா? இதை அனுபவிச்சவாளுக்கு என்ன பலன்? அடுத்த பாசுரத்தில் ஆழ்வார் தெரிவிக்க போறார். அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
என் பெரு கண்ணல தொன்பொருளீரில வன்புகழ் நாரணன் தின்கழல் சேரே. என் பெரு கண்ணல தொன்பொருளீரில வன்புகழ் நாரணன் தின்கழல் சேரே.